காலைதோறும் புதியவை இராணுவ வரைபடம், செப்டம்பர் 6. அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. சங்கீதம் 119:50. அது 1944ஆம் ஆண்டு உலகப்போர் நடந்து கொண்டிருந்த சமயம். அமெரிக்க இராணுவத்தை சேர்ந்த ஒரு படைக்குழுவின் தலைவருக்கு அமெரிக்க இராணுவ அதிகாரியிடமிருந்து ஒரு கட்டளை பிறந்தது. அது என்னவென்றால், அந்த குறிப்பிட்ட படைக்குழு நாசிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு பிரெஞ்சு பட்டணத்தை மீட்க வேண்டும் என்பதுதான். அவர்களுடைய இந்த தாக்குதலுக்கு உதவியாக பிரெஞ்சு வீரர்கள் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து நாசி படையின் இராணுவ ரகசியம் அடங்கிய வரைபடத்தை திருடி அமெரிக்க இராணுவத்திற்கு அனுப்பியிருந்தனர். அதில் அந்த பிரெஞ்சு பட்டணத்தில் நாசி படையினர் எங்கெல்லாம் தங்கள் படையை நிறுத்தியிருக்கிறார்கள், எங்கெல்லாம் ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளன என்ற தகவல்கள் இருந்தன. அந்த இராணுவ தலைவன் தன்னுடைய படை வீரர்கள் அனைவருக்கும் அந்த வரைபடத்தை கொடுத்து அதை நன்றாக மனப்பாடம் செய்ய சொல்லியதோடு யுத்தத்திற்கு போகும் முன் அதிலிருந்து ஒரு பரீட்சையும் நடத்தினர். படைவீரர்கள் அனைவரும் அந்த பரீட்சையில் வெற்றியும் பெற்றனர். பரீட்சையில் மட்டுமல்ல, அந்த யுத்தத்திலும் வெற்றி பெற்றனர். இந்த சம்பவம் நடந்து 30 ஆண்டுகளுக்கு பின் ஒரு ஆராய்ச்சியாளர் தன்னுடைய ஆராய்ச்சி குழுவில் இருந்தவர்களுக்கு அதே வரைபடத்தை கொடுத்து மனப்பாடம் செய்யுமாறு கூறி முடிவில் பரீட்சையும் நடத்தினார். அதில் அனைவரும் தோல்வி அடைந்தனர். காரணம் என்னவென்று ஆராய்ந்ததில் அந்த வரைபடத்தை எந்த நோக்கத்தோடு படித்தார்கள் என்பதுதான் இரு குழுவுக்கும் இருந்த வித்தியாசம். படைவீரர்கள் தங்கள் ஜீவனுக்காக படித்தார்கள். ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் தங்கள் ஆராய்ச்சிக்காக படித்தார்கள். நாம் வேதாகமத்தை தினமும் படிக்கிறோம். ஆனால் ஏன் படிக்கிறோம்? நம் ஜீவனுக்காகவா அல்லது வெறும் ஆராய்ச்சிக்காகவா? நாம் பிழைத்திருப்பதே தேவனுடைய வார்த்தையினால் தான் என்ற உணர்வோடு வேதம் வாசித்தால் நமக்கு அது ஜீவனை கொடுக்கும். இல்லையேல் வெறும் அறிவை மட்டுமே கொடுக்கும். பரீட்சையில் தோல்வி அடைவோம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே. என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. யோவான் 5:39. ஜெபம். ஜீவ வார்த்தை உம்மிடமல்லவா உள்ளது. தேவனே, உமது வார்த்தையில் பிரியப்பட உதவி செய்யும். ஆமேன்.